நீ அவர் இருக்கணும்னா நீ இருக்கணும்.
நான் இருக்கணும். ஆமா.
போடு. எனக்கு தான் திருப்பி வந்து உட்கார உட்காரு உட்காரு உட்காரு.
ஏன்டா கீழே உக்கார மாட்டியா? ஏறி மேல உக்கார்ற?
கீழே உட்கார முடியாதும்மா.
ஏ ஆ
வே வே வலிக்குதும்மா மேலே மேலே பெட்டு வலிக்குது பண்ணா. ம் இல்லைம்மா அம்மா நல்லா கொட்டாவில் எது மேலே ஊற்றுறாங்கம்மா? கொட்டாவில் எது மேலே ஊற்றுவாங்க? ஜல்லு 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 வந்து போச்சு. ம் ம்
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ஏண்டா அறிவு அறிவு ஏன்னா உண்டத்தாண்டா?
ஆ யாரு
ஏண்டா இங்க வாடா.
என்ன கூப்பிட்டா?
ஆமாண்டா அறிவு
என்னன்னு கூப்பிட்டா? அறிவாளமான மூட்டை தான் நானும் உங்க கூட லோலாச்சி நடக்கிறேன். நான்
என்ன பண்றது? நீ போய் வா.
நூறு போயிடா. ஏன் மீனில் எங்க போகிறா? ஆ
ஏண்டா இங்க வாடா.
என்னம்மா
ஏண்டா பையா, ஏண்டா சித்திடா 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 சித்திடா.
என்ன பேர் சொல்லிட்டு இந்த கேட்டுங்க சுத்திடா சுத்திடா சுத்திடான்னு.
நான் இதாலும் என்னைக்கும் மண்டை திறக்க போறது தெரியல.
நீ தான் சொன்ன சுத்திடா சுத்திடா சுத்திடான்னு.
சுத்தி இல்லடா சித்தி.
ஆ கேட்டுக்கினியா?
ம்
சித்தி ஏன்னா மேல குதிரை மேல
ஏன் செத்து விட்டு பாத்தியா?
இல்லம்மா, நான் ஏன் பாக்கிறதுன்னு பார்த்தேன்.
ஆ ஏண்டா அவ சொன்னது காதல் வீலையா? எனக்கு சித்தி என்றாலே ஐயோ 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 ஒரு வார்த்தை அம்மா சொல்லக்கூடாதா? என் வவுறு குளிர்ந்திருக்குமே. அவ சித்தி சொல்லுமே என் அறிவு குப்பில ஏறிது.
அடிவர் ஏறிதா அல்சர் இருக்க மாத்திரை வாங்கி சாப்பிடுமா சொல்லுவாங்க.
ஆமா
ஊர்ல பெத்த பாத்திரம் ரத்த பாத்திரம் அதிகம்.
ஆமா, வளர்த்த
அவளை நீ எப்படிலாம் வளர்த்த? பால் ஊத்தி மோர் ஊத்தி தயிர் ஊத்தி வெண்ணெய் ஊத்தி எப்படிலாம் வளர்த்த?
வளர்த்த
வாய்க்கு சாது கூப்பிடுறாவும் நான் சூத்தி சூத்தி
அட யாரவன் அவ சித்தி என்றா என்னவோ சொல்றான் பாருவன்.
சித்தியா சொன்னா என் காதல் கேட்கல.
ஆ
எம்மா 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 எம்மா
ஏண்டா பையா இங்க வாடா.
ஒரு அவதாரம் பாக்குது அவதாரம். வாடா வாடா. என்ன என்ன
ஏண்டா அவங்க கிட்ட போயிட்டு நான் வந்திருக்குன்னு தெளிவா சொல்லிட்டு வா.
என்னம்மா எம்மா
நான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு வா.
ம் நீ எப்போ வந்துட்ட.
நான் வந்துக்கிறேம்மா.
ஏண்டா என் உயிர் வாங்காத, ஒரு பக்கம் உக்காரு.
ஓ ஏ சரி நீ யாவது உக்கார சொல்றி. அம்மா உங்க ஊர் சேர் பரவாயில்லம்மா. இப்படி பெட்டு மெரிக்குதும்மா.
ஏண்டா வாடா இங்க.
தலையெழுத்து தலையெழுத்து. என்ன என்ன சொன்னம்மா நான் வந்துக்கிறேன்னு.
ஏய் போய் சொன்னியாடா? என்ன சொன்ன? அப்படி சொல்லக்கூடாதா? இப்ப போயிட்டு இந்நாட்டு இளவரசி தமிழரசி வந்து தெளிவா சொல்லிட்டு வா.
ஏம்மா என்ன இளவரசி பச்சரிசி வந்துக்கிறாளாம்.
ஆ ஆ இல்ல புழுங்கலட்சி வரல.
இல்லம்மா அடுத்த மாசம் தான் போடுவாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப சக்கரை பயிர் தான் போட்டுக்கிறாங்களாம். சக்கரை அஞ்சு கிலோ பயிர் வாங்கி வச்சுக்கிறேம்மா. சக்கரை உனக்கு தினமும் பாயசம் எடுத்து வாரம் நான்.
பாயாசமா?
ஆமா வா.
ஏண்டா எனக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அது பால் பாயாசம் விரும்பி நான் சாப்பிடுவேன். அதுல முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பிஸ்தா பருப்பு, பாதா பருப்பு, வெள்ளேரி விதை இதெல்லாம் போடு விரும்பி ஒரு டம்ளர் சாப்பிடுவேன்.
ஆ ஏம்மா இதை விட ஒண்ணு ஒண்ணு போட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும்மா.
என்னதா அத்தை போட்டு நீ குடி.
பண்ணி சாணி. ஏம்மா வந்துக்கிற விடாத.
வந்துட்டாளவா?
உன்னை வீட்டுல நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும். என்னம்மா என்னம்மா என்ன என்ன வாய் வேண்டாம். ஆ போம்மா விடாத போ, இப்படி போ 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 போ.
டேய், அவ்வளோ கோபம் மேல இருக்கு. ஆமா, எங்கடா அடியே அடி தேவடியா, அடி தாசி, அடி வேட்டி, அடி விபச்சாரி, யாரு வந்த?
ஏய் ஆ ஆ ஆமா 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 ஆமா.
என்னப்பா கதையை சொல்றேன் நானு.
ஆமா என்ன கோமனை கட்டிங்கிறா?
ஆ நானா?
ஆ எங்க தாத்தா கூட இப்படி கோமனை கட்டிங்கிற பாரு.
ஆ தாத்தா கட்டினார கோணத்தை நீ கட்டுவ.
வேற
அடி தேவடியா, ஏண்டி வந்த? என்னத்துக்கு வந்த? எதுக்கு வந்த? ஏண்டி வந்த?
ஏமா என்ன புட்டுக்கு மாலை அடிக்கிறா?
அட யார் அவன்? அவளுக்கு உப்பு வச்சு தொடை நிமிட்டு வரேன். அவதத்தோட கண்ணு போவோம். எத்தனை வருஷம் டைம் மாறாது, அப்படியே இருக்கு தொடது அப்படியே.
நுட்டு விட்டியா? நான் கொஞ்சம் நுட்டுட்டா? சரிதான் விட்டு.
என்னத்துக்கு வந்தா?
சித்தி. ஆமா, இங்க ஒரு நிமிஷம் இங்க வா.
ஒரு நிமிஷம் இங்க வா.
ஏண்டா டேய், இங்க எதிர் நின்று ஆம்பளை பேச பயப்படுவாங்க.
என்ன பண்ணுவேன்? கை நீட்டி ஒரு நிமிஷம் இங்க வா.
இவ பொட்டை சிரிக்கி என்னை கை நீட்டி இங்க வான்றால இவ வர மாட்டலா?
ம் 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 அதான் என்ன?
என்ன அடிய?
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். எங்க அண்ணன் யாரு?
அம்மாவா அம்மாவா?
ஒரு நாட்டு இளவரசர்.
ஆமா.
அவர் என்ன தப்பு பண்ணாரு? அவர் ஏன் அடிச்சு துன்புறுத்தி நான் கண்ணு குத்தி நாட்டு கடத்தின?
அடி பாய் முண்டை, உங்க அண்ணங்காரன் என்ன வேலை பார்த்தா உங்க அப்பால சமைக்கிற நான் தனியா இருக்கும் போது உங்க அண்ணன் என்கிட்ட வந்தா
என்ன வேலை பார்த்தாரு?
ஆமா.
எங்கிட்ட தப்பா நந்தவன் உங்க அண்ணன்.
ஆ
எங்க அண்ணனா?
ம் ஆமா.
எங்க அண்ணன் அப்படி நடந்துக்கிட்டாரு. சத்தியமா நான் நம்ப மாட்டேன். ஏன் தெரியுமா?
யா
எங்க அண்ணன் ஒரு நாட்டு இளவரசர்ரா, அந்த தப்பு செய்ய மாட்டாரு.
ஆ அட ஒரு நாட்டு இளவரசர் தப்பு செய்ய மாட்டாங்க.
அது மட்டும் கிடையாது, அந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாரா.
ஆஹா இரு இரு
இடம் பொருள் ஏவல்.
இடம் பொருள் அவெல்லாம் என்னமோ
இரு இரு இரு
அவர்
சொல்றாளவோ
இரு இரு இருமா நான் சொன்னேன் இடம் போற எவ்வளோ கேட்டுங்கய்யா, இடம் பார்த்து நம்மளுக்கு ஏவல் விட போறாளாம் சொல்றா போறாவோ.
இது பாருடா, எங்க எப்படி நடந்தோ அப்படி நடந்து பாரு. அது சொல்ல மாட்டேன். எங்க எப்படி நடந்தோ அவருக்கு தெரியும். இத இத ஏண்டா இத பாருடா, எங்க அண்ணன் யாரு?
ஆ
படிச்சவரு, பண்பானவரு, நாளே தெரிஞ்சு வெளிநாடு போய் பட்டங்களை வாங்குறது.
ஆ
இந்த தேவடியாத்தா போய் சொல்ற ஆகோட நீயே போய் சொல்ற பிராடு
பாடா
ராடா.
பாடுன்றா பிராடுன்றா என்ன கேட்டுங்கய்யா?
ஏண்டா அவ சொன்னது காது வீழையா?
கேட்டுக்கோ. தேவடியா பார்த்து தேவடியான்னு சொன்னா அந்த தேவடியா இந்த தேவடியா தேவடியான்றா.
யாரா தேவடியான்ற?
அப்படி தேவடியா கொடுமை.
அட யார் அவன்?
ஆ வா என்ன?
இங்க வாடா. அவ சொன்னது உன் காது வீழ. என் அண்ணன் படிச்சுவன், பண்புள்ளவன், வெளிநாட்டு போனா பட்டங்க வேறையும் வாங்கினா என்ன ஒரு பகுதி தப்பான பகுதி போக மாட்டான்.
ஆமா அதானே அதானே அதானே.
அப்ப தப்பான பகுதி நான் போறவளா? அவ கெட்டவளா? பொய் சொல்றனா? ஏண்டா இவளுக்கு என்ன ஆணவம் இருந்தா, என்ன பொய்ப்பு இருந்தா, என்ன திமிரு இருந்தா என்னை பார்த்து கேள்வி கேட்கிறேன்.
வா ஆ ம் தேவடியான்னு கேட்கறான். உன்னை பார்த்தது கை நீட்டி கேட்கறான்.
ஆ ம்
உன்னை பார்த்து கேட்கலாம் அப்படி தேவடியான்னு. தேவடியாவா? ஏய் நீ கேட்டு
அப்ப நீ என்ன பார்த்து வேலைக்கிற பையன் தானே நீ? எங்க தேவடியான்னு சொல்லலாம்?
ஏண்டா
நான் ஏன் சொன்ன ஒண்ணு?
இப்ப நீ சொன்னியாடா?
நான் சொல்லி ஒண்ணு. ஓ மிரட்டாதம்மா என்ன சொல்லும்மா.
ஏண்டா இங்க வாடா. இவ கதை மத்தவங்க மற்ற இருந்தா போதாதா?
நடந்துக்குடா இன்னைக்கு.
நீ சும்மா இரு.
சொன்னா பாரு நம்மளுக்கு ஏவல் ஓட போறாளாம்.
அவ கேவல, நானும் ஒரு கேவலக்காரி. நீ சும்மா இரு, நான் இருக்கும்போது ஏன் பயப்படுற?
அது இப்பதான் எனக்கு தெரியும்.
டேய் அட யார் அவன்?
ஏம்மா நீ எத்தனை பேர் யார் விட்டுக்கிற? நீ தானே சொன்ன நீயும் ஒரு ஏவலக்காரனு. ஆனா ஏம்மா நீ ஏவலுமே தான் ஏமாக்கிற நீயும்
ஏன்
எல்லாம் சுருக்கோட்டில் இருக்குது அம்மா.
வாடா ஏண்டா
வியாபாரக்காரியா
இங்க வாடா, நான் சொல்றது கேள்றா.
கேள்மா.
இவ கதை நான் சொல்ற நீ கேளு.
ஆ வா ஆ
ஏண்டா வித்தார கல்லு அவ வரவழைக்க போனாளா கத்தால முள்ளு கொத்தோடு கொத்திட்டா என் சக்கலத்து.
ஆ வா சொல்லுமா.
ஏண்டா இவக்கு அது நான் சொல்றேன் நீ கேளு. ஏண்டா விதிக்கு வேப்பலையா இந்த ஊர்ல இந்த தேவடியாளுக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளைய வந்து பேசுறாங்க போற அப்படின்னா
ஆ வேலையை பாரு போதும். எங்க அம்மா சாவு, எங்க அம்மா எத்தனை மாப்பிள்ளை வச்சு நீ ஏன்டி கேக்குற? நீ ஏன் கேக்குற? போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்க எழுபத்தஞ்சு டோக்கன் போட்டுட்டிய.
எழுபத்தி அஞ்சா
ஆ வா
யாருக்கு யாருக்கு பக்கம் எழுபத்தி சோதனை?
பாவி.
டே மஞ்சா காமலி மருந்து குத்துமே அதை சொல்லுங்கிற வேற ஒண்ணும் இல்லை.
ஆ நீ சொல்லுடு என்னை பத்தி.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஏண்டா டேய் காஞ்ச வேப்பிலையா இவளை கண்டவள அவளுக்கு மாப்பிள்ளையா?
ஏண்டா பையா பத்தினி பத்தினி சொன்னாங்க பஞ்சாங்கத்துல, பத்தினி பத்தினி சொன்னாங்களா பஞ்சாங்கத்துல.
பத்து பத்து ஆ
இந்த தேவடியா பத்து பேரு பாப்பால ஜாதகத்துல பேசுறாள் பேச்சு.
சொல்லுங்கய்யா.
ஏண்டா இங்க வாடா.
வாவ்
அவ கலடுற கல்யாணி அவ களவெட்ட போனாலாம்.
ஆ
அங்க கலவரத்து மேல ஓட்ட இது கந்தலாம். அந்த ஓடு காலி ஒண்ணு ஓடு காலி.
ஆ ஏய் வேலை பேர் போதா பேச மாட்டேன்.
ஏண்டா
ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை போற ஒரு ஆம்பளை மனப்பட மாட்டேன். ஓவரா போற ஓவரா போறீங்கன்னா உட்காந்து ஊர் ஊரா காய் நீ பேச மாட்டேன்.
என்ன கட்டுப்பாங்க என்ன கட்டுப்பாங்க?
ஏய் வேலை பாரு போதும் பேச மாட்டேன். இவ்வளவு வக்கடியா நீ பேசுறிய. உங்க வீட்டு குப்பை வந்து எங்க வீட்டு கோயாண்டி சீசிச்சிய அணிமுத்து தட்டங்கம்மா தாரமலம் கொத்த பகுலுங்கம்மா திகுலுகம் என்ன என்ன இல்ல வா
எர்ரா ஐயோ உனக்கு கோவம் வருது பாடுறப்பா. என்ன கேட்டாலும் வீர இரு.
வார பேசுறமாவா?
அவளுக்கு வீர சூரமா போனேன். எங்க அம்மா திட்டுத்தாலும் கோவத்தோடு போனவளை கேட்க
கேட்ட நறுக்குன்னு இதடா வாய் திறக்க மாட்டாவா?
என்ன கேட்டா?
கேட்ட பாரு உங்க வீட்டு குப்பை வந்து எங்க
ஏண்டா கோழி போத குப்பை பிடிச்சி சீரும், இல்ல குப்போட இந்த கோழி பிடிச்சி சீருத.
நான் வலு கட்சி பாத்துக்கிறேன். நான் வேலையை பாருமா.
ஏண்டா
ஏண்டா ஜிலு ஜிலுப்பான் கேட்டா இந்த தேவடியாளுக்கு சாவில்லாத பூட்டா கூட ஒரு சாவி.
சாவில அது பூட்டு வந்து பூட்டி விட்டு போ. வேலையை பாரு. வெள்ளாரி வித்தான் வீதியில, வெள்ளாரி வித்தான் வீதியில வேற வந்து புதுட்டே வா.
ம் ஆ உடம்புல வந்து பூந்துச்சா அதான் வரும், வேற எப்படி வரும்?
அது வரும், வேற வராது.
ஏண்டா இவ பாக்காத பார்த்தால பச்சை கலக்கா, இவ பாக்காத பார்த்தால பச்சை கலக்கா, இவ பாதி ராத்து கடல வேஷ் கலக்கா.
ஆ புடி.
ஏண்டா பையா தஞ்சி தாப்பாலாம் இந்த தேவடியாளுக்கு ஆள் யார கிடைக்கலன்னா தலையிலே போட்டு தேப்பாலாம்.
ஆ
அந்த மானகட்ட பொண்ணு.
ஆமா ஏம்மா தேய்ச்சி கிடக்குற? ஏம்மா நான் இல்லை உனக்கு தேய்ச்சி கிடக்குது?
என்னத்துக்கு அட சும்மாரா, சும்மாரு.
ஏம்மா உன் சூத்து பொண்ணா போல.
ஏண்டா வெடிகால அஞ்சு மணி ஆ போகுது.
வா ஆ
பால் கற பசங்க நாத்துறான்.
ஆமா ஆ
அவ பால் கறக்க போனாலாம். ஏண்டா நாலு காமடு விட்டுவிட்டு ஒத்த காமடு ராஃபுல்லா இழுத்து வந்தாலும் ஒத்த காம்பேன்.
விடுமா, அவ கதை இந்த ஊர்ல காரியம் இது. இவ இவ்வளவு வக்கனையா பேசுறாள். உங்கூட்டு முறக்கா வந்து எங்கூட்டு சொத்தையாண்டி அத்துச்சிய கேட்க வேண்டியது போய்.
யாரா யார் கேப்பா போய்யாவா?
அதை கேக்குறேன் நான்.
என்னத்தா என்ன கேட்டா?
கேட்ட பாரு இப்போ. உங்கூட்டு முறக்கா வந்து எங்கூட்டு சொ
ஏண்டா முருக்கா போய் தான் சோழ பிடிச்சி இசுக்கும், இல்ல முருக்கா சோழ பிடிச்சி இசுக்குதா?
ஆ சரிதான் விடு.
ஏண்டா இந்த தாசிங்க இந்த வேசிங்க இந்த விபச்சாரிங்க சும்மா விட மாட்டேன்.
என்னது குடி போ போ.
அடியே என்ன ஆணவம் இருந்தா என்ன திமிரு இருந்தா என்னை பத்தி கேட்கிற தாசி என்னை பத்தி வேசி விட மாட்டேன்.
ஆ சரி கிளம்புமா.